வணக்கம் ரோவலே, நான் colombo வெள்ளவத்தையில் நிற்கிறேன். நாளைக்கு புத்தாண்டு, இன்றைக்கு 13ஆம் தேதி colombo வெள்ளவத்தை எப்படி இருக்குன்றதை தான் நாங்கள் இன்றைக்கு இதில் பார்க்க போகிறோம். சரி தானே? இந்த சிக்னல் லைட்லேருந்து பாருங்கள், உண்மையிலே ஒரு இந்த சிக்னல் விழுந்தது அப்புறம் அந்த வாகனம் பாரு அழகு உண்மையிலே ஒரு வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கு வெள்ளவத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிதானே? புத்தாண்டுக்கு முதல் நாளான புத்தாண்டுக்கு முதல் வெள்ளவத்தை எப்படி இருக்குது, எப்படியான வியாபாரங்கள் நடக்குது, மக்கள் என்ன எல்லாம் செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் சிக்னல் விழுந்து அடுத்த பக்கம் சிக்னலுக்கு வாகனங்கள் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களை ஏன் இப்போ யாழ்ப்பாணத்தில் சிக்னல் லைட் இருக்குது தானே, மக்கள் எல்லாரும் தெரியும். ஓகே, இப்போ நாங்கள் வெள்ளவத்தை எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு புத்தாண்டு. ABC channel முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ABC channel subscriber அனைவருக்கும் வந்து இனிய புத்தாண்டு தின வாழ்த்துக்களை நான் முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னல் விழுந்துட்டு பாருங்கள், அந்த வாகனங்கள் என்ன ஸ்பீடாக வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கீர்த்தி சுரேஷ் வந்த சூசி வந்து எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோண்டா அங்கே பாருங்கள், அந்த சுபுனுக்கு அடுத்தது அதில் அந்த சிவப்பு கலரில் ஒரு போட் தெரியுது பாருங்கள், சூசின்னு சொல்லி. அதில் வந்து சூசி இருக்குது. அங்கே தான் அந்த கீர்த்தி சுரேஷ் வந்திருந்தவங்க. இப்போ இந்த வாகனங்கள் வர அளவை பார்த்துட்டு ஓகே, இப்படியே இந்த பக்கமாக நாங்கள் வெள்ளவத்தையில் மார்க்கெட், வெள்ளவத்தை மார்க்கெட் பக்கம் போய் என்ன நடக்குது எது நடக்குன்றதெல்லாம் போய் பார்ப்போம் வாங்க. நாங்கள் வெள்ளவத்தை மார்க்கெட் பார்க்க போய்க்கிட்டு இருக்கோம். சரிதானே? வெள்ளவத்தை மரக்கறி சந்தை இருக்குது. அந்த மரக்கறி சந்தையில் எப்படியான வியாபாரங்கள் நடக்குது, என்ன மாதிரி மரக்கறி விலை போகுதுன்றதையும் பார்க்க போகிறோம். சரிதானே? மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க அப்படியே முன்னுக்கு போய் பார்ப்போம். என்ன பரவாயில்ல. இப்போ நாங்கள் இலங்கை அஞ்சல் பயிற்சி நிர்வாகம் colombo வெள்ளவத்தையில் இருக்கிற அந்த உங்களோட போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு புத்தாண்டு, இன்றைக்கு தமிழ் சிங்கள புத்தாண்டு. சரிதானே? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செருப்பு தைக்கிறார்கள், செருப்பு தைச்சு கொண்டு தான் இருக்கணும். கடை வச்சிருக்கிறார்கள், கடை வச்சு கொண்டு தான் இருக்கணும். வாங்க போய் பார்ப்போம். லீலி அவனியோ, என்ன லீலி அவனியோ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா லீலி அவனியோ தானே, என்ன லீலி அவனியோ. அப்போ இதெல்லாம் நிற்கிறோம். இப்போ நாங்கள் மார்க்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இருக்குது, முன்னுக்கே இருக்குது. வெள்ளவத்தை மார்க்கெட் வந்து முன்னுக்கே இருக்குது. வெள்ளவத்தை மார்க்கெட் வாங்க, இதான் வந்து வெள்ளவத்தை மரக்கறி மார்க்கெட். மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங் வசதிகள் எல்லாமே இருக்குது, வாகனங்கள் பார்க் பண்ணுறது. இப்போ இந்த பக்கங்களால் போனோம்னா சீ சைட் பக்கம் போகலாம். வாங்க நாங்கள் இப்படியே போய் பார்ப்போம் வாங்க. வெள்ளவத்தை மரக்கறி சந்தை வந்து இன்றைக்கு பூட்டி கிடக்கு. யாழ்ப்பாணத்துலேயே அப்படி இல்லை, ஆனால் இங்கே வந்து வெள்ளவத்தை மரக்கறி சந்தை பூட்டி இருக்குது. இல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இவ்வளோ ஒரு டிராஃபிக்காக இருக்கிற இடம் என்ன. ஏன்டா உயர்த்துறடா நீ இப்படியே வச்சிருடா. இங்கே போட்டவனோட ஸ்டூடியோவில் போய் பழகு வா, மேலே உயர்த்தாத, உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை செல்லம். மரக்கறி மார்க்கெட் வந்து பூட்டி கிடக்கு பாருங்க. அப்போ இதனால இன்றைக்கு மரக்கறி வெளியில வந்து நான் உங்களுக்கு காட்டக்கூடிய நிலைமையில இல்லை. இப்போ எங்கே இங்கே பீச் பக்கம் போகுமா? பீச் பக்கம் போகுமா? எங்கே பார்த்தாலும் வெள்ளவத்தை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளவத்தை மார்க்கெட்டே வந்து ஃபுல்லாக ஊஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் குறைவாக தான் இருக்குது. நாளை புத்தாண்டு கொண்டாடுறது மக்கள் ரெடி ஆகிட்டுன்னு நான் நினைக்கிறேன். இப்படியே நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல் பேஸ் போக போகிறோம். சரிதானே? ஒன் கோல் பேஸ் போக போகிறோம். ஒன் கோல் பேஸ், சாரி, கோல் பேஸ்க்கு போக போகிறோம். அங்கே என்ன மாதிரியான நிலவரங்கள் இருக்குது, அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டாவுக்கு போக போகிறோம். பெட்டால என்ன மாதிரி நிலவரம் இருக்குன்றதெல்லாம் போய் பார்ப்போம். சரிதானே? இப்போ பஸ் வரும் 100 பஸ். சரிதானே? வெள்ளவத்திலேருந்து நீங்கள் கோல் பேஸ் போகணும்னா 100 நம்பரில் பஸ்ஸில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை கொண்டு கோல் பேஸில் இறக்குவாங்க. இப்போ பஸ்ஸுக்கு பார்த்தோம் நிற்கணும். பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நிற்கிறோம். அதனால் உங்களை நான் கோல் பேஸில் போயிட்டு சந்திக்கிறேன். ஒரு இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு எவ்வளோ வாகனங்கள் நிற்கிது பாருங்க. ஒன் கோல் பேஸில் வந்து புத்தாண்டு கொண்டாடுறதுக்காக இவ்வளோ வாகனங்கள் நிற்கிது. இப்போ நாங்கள் ஒன் கோல் பேஸுக்கு வந்திருக்கிறோம். சாரி, ஒன் கோல் பேஸ், ஒன் கோல் பேஸ்ன்னு தான் எனக்கு வருது பாருங்க ஞாபகம். ஒன் கோல் பேஸ் இல்லை, கோல் பேஸ். இதுதான் வந்து எங்களோட கோல் பேஸ். சரியா? கோல் பேஸுக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதுகெல்லாம் இந்த இறால்கள் இருக்கு, இதெல்லாம் எனக்கு பிடிக்கிறதில்ல. அப்போ அதனால் உங்களுக்கு காட்ட மாட்டேன். எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த மக்களுக்கும் காட்ட மாட்டேன். ஐஸ்கிரீம்கள் இதெல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ ஒன் கோல் பேஸ்ன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மாறி மாறி ஒன் கோல் பேஸ், ஒன் கோல் பேஸ்ன்றது இது வந்து கோல் பேஸ். கோல் பேஸ் வந்து கடற்கரை. சரிதானே? இந்த ஒன் கோல் பேஸ்ன்ற பாருங்க, இந்த இதில் ரோஸ் கலர் போட்டு பேர் பழம் இருக்குல்ல, அது வந்து ஒரு மால் உண்டு. அதைத்தான் சொல்கிறது ஒன் கோல் பேஸ்ண்டு. அப்போ அங்கே தான் இப்போ சும்மா போக போகிறோம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு. நினைக்கிற இவர் தான் என் நண்பன். என்னது என்னது இப்போ எடுக்க போறியோ?
பழங்கள் இல்லை, நான் உங்களுக்கு பழங்களே காட்டுகிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆனால் முந்தி இதில் வந்து வாகனம் ஒன்றும் அடிக்கல தெரியுமா? வாகனம் வந்து இதில் கார் மட்டும்தான் பார்க் பண்ணலாம், வேறு எதுவுமே பார்க் பண்ணல. அப்படி இருந்தது. இப்போ வந்து எல்லாமே பார்க் பண்ணக்கூடிய மாதிரி கிடக்கு பாருங்கள். எவ்வளோ வாகனங்கள் நிற்கிது. இப்போ இரவுக்கு இப்போ கொண்டாடுவாங்களோடா? கொண்டாடுவாங்களோடா?
12 மணிக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று கோல் பேஸில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லை இல்லை, இங்கே ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு மேடையும் இல்லை, ஸ்டேஜும் இல்லாமல் இங்கே ஃபங்க்ஷனை தலையில் வைப்பாங்க. பொய் சொல்லாத புழுத்தல். யார் இதில் ஒரு மேடையில் ஏதாச்சும் போட்டிருந்தா கூட சொல்லலாம், ஃபங்க்ஷன் ஏதாச்சும் இருக்குமா.
செய்கிறாங்க தான்.
இது இந்த ஹஜ் பெருநாள் வந்தது இல்லை, இப்போ நோம்பு பெருநாளா அப்பேக்கா போட்டிருந்தவங்க.
அதுக்கு போடுறாங்க.
இப்போ பாருங்கள் இவ்வளோ மக்கள் வந்துட்டு. நான் லீவு நாள் தானே, வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் எல்லாமே இப்போ லீவு நாள் தான். அதிக அளவிலான மக்கள் வந்து கோல் பேஸ் கடற்கரையில் வந்து கழிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்கள். நீங்களெல்லாம் போனீங்களா? இந்த நியூ இயரெல்லாம் உங்களை நீ எப்படி போக போகுது? நாளைக்கு தான் நியூ இயர். இன்றைக்கு 13ஆம் தேதி, 14ஆம் தேதி தான் நியூ இயர். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணிகள் எல்லாம் இருக்குது. வாங்க இப்போ நாங்கள் கோல் பேஸ் போமா? ஒன் கோல் பேஸ் போய் என்ன வேணும்?
டீ.
எப்போ பார்த்தாலும் டீ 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 என்று சாவடிச்சு கடவுளே முருகா.
எங்கிட்ட சுகர்.
மக்கள் டீ குடிக்கிறதுனாலும் பிரச்சனை இல்லை இவருக்கு வேண்டி கொடுக்குறது. ஆனால் டீயை குடிச்சிட்டு நிற்பான்னு பாருங்க. இல்லை இங்கே இல்லை சோடிச்சிருக்காங்க பாரு. நாங்கள் இன்னும் போயில பாரு. ஆமாம் நல்லா இருக்கா? சூரிய என்ன சூரிய ஒன் கோல் பேசல தமிழில் வரட்டாங்க.
தமிழில் போட்டிருக்காங்களோடி.
தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க பாருங்க.
எங்க
ஒன் கோ பாதையில் டக்குன்னு போகணும். ஏன்னா பாதை போலீஸ் பிடிச்சாண்டா சரி, ஏன்னா வெள்ளத்து தான் தம்பி நிலம் கூட அடு.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய டிஸ்பிளே போய் கொண்டிருக்கணும் பாருங்க, விளம்பரம் போகுது. இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் இதுக்கு ஒன் கோல் பேஸ் போக போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு கொழும்புல ஒரு சிங்கள ஏரியாவில் பாருங்க, தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்து எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. சூரிய ஆ, அது என்ன சிங்களத்தில் என்னடா சூரியனா?
அது முதல்.
என்ன சூரியன் தானே? இங்கே பாருங்க, பத்தாத்துக்கு மாட்டு வண்டியில் புல்லு தடியெல்லாம் வச்சுக்காங்க. ஏன் தடி அடிக்கவோ அடிக்கிறதுக்காக வச்சுக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் செக் பண்ணி தான் உள்ளுக்கு போகணும். வாங்க, உள்ளுக்கு என்ன எதுவும் விசேஷங்கள் நடக்க கொண்டு போய் பார்ப்போம். அங்கே எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளுக்கு வரணும். இது கூட நாங்கள் அந்த மிஷினில் வச்சு தான் வரணும். அப்போ தான் உள்ளுக்கு விடுவாங்க. அப்பா உள்ளுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கலாம் போலடாக்கே. வாங்க போய் எடுப்போம். கூட தெரியும் தானே, இப்போ ஒன் கோல் ஃபேஸ் மாலில் முதல்ல இவருக்கு ஒரு டீ ஆம். சரியா? உங்களுக்கு வந்து சாய் தான் வாங்கி தரலாம். சாய் ஓகே, சாய் ஒன்று குடிப்போம். ஒன் கோல் ஃபேஸ் மால் உங்களை ஏற்கனவே காட்டிக்கன் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு.